அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் குறைந்த சம்பளம் வாங்கும் வெளிநாட்டவர்களுக்காக உருவாக்கப்படும் ஸ்மார்ட் சிட்டி இனி நமக்குன்னு ஒரு இடம், அனைத்து வசதிகளை செய்து தருமாறு குவைத் மன்னரின் ஆணை. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து சுகாதார அமைச்சகத்தின் அவசர எச்சரிக்கை, குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் உஷார். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்துடைய சுகாதார அமைச்சகம் குவைத்தின் வெப்பம் அதிகரித்து வருவதால் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கையாக இருக்கும்படியும் உடல் சூட்டை கட்டுக்குள் வைத்துக்கொள்ள அடிக்கடி தண்ணீர் குடிப்பதன் அவசியத்தையும் வலியுறுத்தியுள்ளது. அதுபோல பொதுமக்கள் காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நேரடி சூரிய ஒளியின் கீழ் செல்ல வேண்டாம் என பிரச்சாரம் செய்து வருகிறது. குவைத் நாட்டின் வெப்பத்தின் அபாயத்தை எடுத்து சொல்வதற்கு தனியாக climate change enhance your health என்ற தலைப்பில் கேம்பெயின் ஒன்றையும் தொடங்கியுள்ளது. அதனால் நம்ம ஆளுங்க குறிப்பாக வெளியே வேலை செய்யக்கூடியவர்கள் அடிக்கடி தண்ணி குடிங்க. அதுபோல அதிகமாக வெயில நிற்பதை தவிர்க்கவும். அதுபோல குவைத்தில் மணல் காற்று வீசும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்தில் நம்மள பல பேர் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் செவன்டீன் நம்பர் விசா வேலை கிடைக்காதுன்னு ஏங்கிட்டு இருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை. ஏன்னா குவைத்தில் அரசாங்க வேலை என்பது மினிஸ்ட்ரி வேலைங்க. கவர்மெண்ட் செக்டரில் வேலை கிடைத்தால் வாரம் ரெண்டு நாள் லீவு, எட்டு மணி நேரம் வேலை, லீவுக்கு ஊருக்கு போனால் லீவு காசு, ரிட்டைர்மெண்ட் பணம், இப்படி எல்லா சலுகைகளும் குவைத்தில் கிடைக்கும். இப்படி ஏகப்பட்ட சலுகைகள் உள்ளது article seventeen number visa government sector விசாவில். ஆனால் பார்த்தீங்கன்னா குவைத்தில் சுமார் ரெண்டாயிரம் பேர் அரசாங்க வேலை வேண்டாம் என நிராகரித்துள்ளதாக சிவில் சர்வீஸ் கமிஷன் கூறியுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரம் பேரும் குவைத்திகள் என்று தெரிவித்துள்ளது. குவைத் அரசு வெளிநாட்டவர்களை அரசாங்க வேலையிலிருந்து தூக்கிட்டு தங்கள் நாட்டு குடிமக்களை அந்த வேலையில் வைக்க திட்டமிட்டு வரும் இந்த சூழ்நிலையில, அதாவது குவைத் மயமாக்கல் திட்டம், இந்த சுச்சுவேஷன்ல ரெண்டாயிரம் குவைத்திகள் அரசாங்க வேலை வேண்டாம் என்று சொல்வது குவைத் அரசை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. இதற்கு பதிலாக பார்த்தீங்கன்னா பேசாம வெளிநாட்டவர்களே அரசாங்க வேலையில வச்சுட்டு போகலாம் குவைத் அரசு. அடுத்து குவைத் மன்னரின் ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை பார்க்க போறோம்.
குவைத் முனிசிபாலிட்டியின் பிரதிநிதியான மிஷால் அல் அர்தா அவர்கள் ஒன்றரை வருஷத்துக்குள் ஒரு புதிய திட்டத்தை உருவாக்க கையெழுத்து போடப்பட்டுள்ளதாக மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்கள். அது என்ன மாதிரியான திட்டம் என்றால், குறைந்த சம்பளம் வாங்கும் தொழிலாளர்களின் நலன் கருதி ஒரு புதிய நாலாயிரம் சதுர மீட்டரில் ரெசிடென்சியல் ஏரியாவை உருவாக்கப்பட உள்ளது. சபான் ஏரியாவில் மூவாயிரம் தொழிலாளர்கள், அதாவது குறைந்த வருமானம் பெறும் தொழிலாளர்கள் மட்டுங்க, இங்கு முதற்கட்டமாக பதினாறு ரெசிடென்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டப்பட உள்ளன. அதில் தொழிலாளர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இருக்கும். ஒவ்வொரு தளத்திலும் bedroom, kitchen, living room, laundry room அனைத்தும் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ரெசிடென்ஷியல் காம்ப்ளெக்ஸுக்கு அருகே ரெஸ்டாரண்ட், கேஃபே மற்றும் பிற அத்தியாவசிய கடைகளும் போலீஸ் ஸ்டேஷன் மற்றும் மசூதிகளும் இருக்கும் என குவைத் முனிசிபாலிட்டியின் பிரதிநிதி மிஷால் அல் அர்தா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இது முழுக்க முழுக்க குறைந்த சம்பளம் பெறும் தொழிலாளர்களின் நலன் கருதி இத்தகைய ரெசிடென்ஷியல் ஏரியாவை சபானில் உருவாக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். சென்னை டு குவைத் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை இருபத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம்.
திருச்சி டு குவைத் முப்பதாயிரம் ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி முப்பத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் இருபத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு குவைத் இருபத்தெட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு ஹைதராபாத் முப்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு குவைத் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு பெங்களூர் முப்பத்தி ஒரு குவைத் தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் நூற்றி பத்தொம்போது குவைத் தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு நாற்பத்தஞ்சு குவைத் தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி மூணு தினார் எழுநூத்தி எண்பத்தி மூணு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஒரு தினார் எட்நூத்தி ஒன்பது ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.